தமிழனோட மோதி பாருவாடா, தமிழனோட மோதி பாருவாடா, தமிழ் அன்னைக்கு ஏதும் உண்டோ ஈடா. தமிழனோ.
இளைஞர்கள் அனைவரும் அந்த ஜோதியை கையில கொடுக்கும் போது எங்க பாரியோட பாட்டை நமது இளைஞரணி செயலாளர் உதயநிதி கிட்ட ஒப்படைக்கும் போது பாடப்படுது என்று சொன்னால், கட்சிக்காரர்களுடைய உணர்வுகளை தூண்டி அவர்கள் கட்சியினுடைய கொள்கையின் மீது பிடிப்பாக வைத்திருக்கக்கூடிய மாபெரும் ஆயுதம் இசை மட்டும்தான். அந்த இசையை இன்னைக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துல எத்தனையோ கச்சேரியில இசைக்குழுக்கள் பாடுறாங்க. ஆனா இறையன்பன் குத்தூசோட அந்த பாட்டு அந்த கச்சேரிக்கு மேடையில பாடினா, இது மீட்டிங்க்கு முன்னாடி பாடினா தான் எங்க தலைவரே பிரச்சாரத்துக்கு போறப்ப நம்ம தலைவர் என்ன சொல்லுவார்னா, எனக்கு பிரச்சாரத்துல பேசுறதுக்கு மூடு வேணும்னா நான் போறதுக்கு முன்னாடி குத்தூசோட பாடல் அங்க கேட்டா தான் நான் பேசுறது உயிர்ப்போட பேச முடியும்ட்டு அவரோட பாடலை கேட்டுட்டு தான் தலைவர் வந்து மிக சிறப்பா பேசுவார். இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன் நாகூர் சலீம் அவர்கள் பெற்றெடுத்த அன்பு புதல்வன் நாகூர் பாரி அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றி, வாழ்த்துக்கள். அவர்கள் இதுவரைக்கும் கட்சியினுடைய பாடல்கள் அடங்கிய முதல் நூலை தொகுத்து வெளியிடக்கூடிய பெருமை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. கட்சியினுடைய வரலாற்றில் உங்களுடைய பெயர் மிக சிறப்பாக இடம்பெறும் என்பதை நாகூர் பாரி அவர்களுக்கு இந்த நேரத்திலே சொல்லி, இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு துணை புரிந்த நிகழ்ச்சி அமைப்பாளர் கோவை டாக்டர் பிரபாகரன். எப்படி நாகூர் அனிஃபா அவர்களுக்கு ஒரு நாகூர் சலீம் ஐயா கிடைச்சாரோ அதே மாதிரி எங்கள் இறையன்பன் குத்தூசுக்கு என் தம்பி பாரி என்ற ஒரு அற்புதமான நாகூர் பாரி என்ற கவிஞர் கிடைச்சிருக்கார். நாகூர் அனிஃபாவுக்கு ஒரு சலீம் கிடைத்த இதை போல இறையன்பன் குத்தூசுக்கு ஒரு நாகூர் பாரி. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களுடைய இசை நிகழ்ச்சிகள், உங்களுடைய பாடல்கள் இருக்கும் வரை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. 2026 ஆகஸ்ட் 15 2026 சென்னை கோட்டையிலே கொடியேற்ற போகிறவர் தளபதி மு.க. ஸ்டாலின் தான். அந்த இடத்திலையும் குத்தூசோட பாடல் ஒளிபரப்பாகும். அப்படிப்பட்ட திமுகவினுடைய வெற்றிகளில் மட்டுமல்ல, அதனுடைய புரட்சி பயணங்களிலும் அதனுடைய சோதனை பயணங்களிலும் தனது பாடல்களை தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இசைக்குயில், அதனுடைய கானம் தொடர்ந்து ஒலிக்க வேண்டும். அந்த இசைக்குயிலுக்காக கவிதை எழுதி கொண்டிருக்கும் நாகூர் பாரியினுடைய அந்த பேனாவும் தொடர்ந்து திமுகவுக்காக எழுத வேண்டும். அடுத்து இன்னும் ஓராண்டில் இன்னொரு புத்தகத்தை நாகூர் பாரி அவர்கள் கழகத்தின் பாடல்களை வெளியிடுவார். அந்த அளவுக்கு தொடர்ந்து அவர் பாடல்களை எழுத வேண்டும், எழுத வேண்டும் என்று சொல்லி ஒரு நூல் வெளியீட்டு விழாக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது. என் வாழ்க்கையிலே இன்னைக்கு தான் நான் பார்க்கிறேன். நான் அந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழான்னா பரிதாபமா நடக்கும். இதே அரங்கத்திலே பார்த்திருக்கேன். அந்த எழுத்தாளரும் அவங்க ஒய்ஃபு, அந்த அவங்க 5-6 பேர் அவங்க சொந்தக்காரங்க மட்டும் இந்த இதுல ஆடெல்லாம் வித்தது போக ஒரு 3 ஆடு மட்டும் 5:30 மணிக்கு விற்காம இந்த அப்படியே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? 32 ஆடு கொண்டு வந்திருப்பான் சந்தைக்கு. என்னங்கடா யாராவது வாங்குங்கடா அப்படின்ற மாதிரி அந்த 4 பேர் 5 பேர் தான் ஒரு நூல் வெளியீட்டு விழால இருப்பாங்க. அப்படியே வந்தாலும் நூலை வெளியிட்டோன்னே எந்திரிச்சு ஓடி போயிடுவாங்க. அல்லது அந்த நூல் வெளியிடுறதுக்கு ஒரு விஐபி வந்திருந்தாருன்னா அவர் கிளம்புனோடனே பின்னாடியே ஒரு பட்டாளம் போயிடும். ஆனால் திமுகவினுடைய ஒரு கொள்கை பாடல் வெளியீட்டுக்கு கொள்கை பிடிப்போடு இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த உண்மையான தொண்டர்கள், அதுதான் வந்து உண்மையான நூல் வெளியீட்டு விழா. நான் அப்பயும் குத்தூஸ் சொல்றப்ப கேட்டேன், கூட்டம் வருமா, யாரும் வரலன்னா அண்ணே 5 பேர் வந்தாலும் நீங்க பேசுங்கண்ணே அப்படின்னு. அவர் என்ன என்ன நிலைமைக்கு ஆளாக்கிட்டாரு பாருங்க. வெறும் காலி சேரா இருந்தா கூட லியோனி பேசிடுவாரு அப்படின்ற முடிவுக்கு வந்தாரு. நான் சொன்னேன், பாருங்க அந்த விழா வெற்றிகரமான விழாவாக நடக்கும். அதனால அருமையாக இந்த விழாவை நடத்தி காட்டிய குத்தூஸ் அவர்களுக்கும் அதற்கு துணை புரிந்த டாக்டர் பிரபாகர், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எல்லா உயிரினும் மேலான இசை ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி.